Vaiko வந்து உங்க மீது வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு, கட்சியில இருந்து உங்களை நீக்கியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு உட்கட்சி ஜனநாயக படுகொலையை நான் பெரிதும் பெரிதும் மதிக்கின்ற தலைவர் vaiko அவர்கள் அரங்கேற்றிருக்கிறார். இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முடிவு. எந்த தவறும் செய்யாத என் மீது இந்த நடவடிக்கை எடுத்தது என்பது ஒரு ஜனநாயக படுகொலையாகத்தான் நான் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பார்க்கின்றார்கள். எனவே இதற்கான விலையை நிச்சயம் தலைவர் vaiko அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதில் மாற்றுக்கருத்து இடமில்லை.
கால அவகாசங்கள் கொடுத்து இன்னைக்கு அதுவும் குறிப்பா முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுல இருந்து இன்னைக்கு தான் வந்தாரு, ஜெர்மனி பயணத்தை முடித்து கொண்டு. இன்னைய நாளை பார்த்து உங்களை நீக்கியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ரெண்டே விஷயம் தான். ஒன்று, முதலமைச்சருடைய வருகை வந்து என்னுடைய நீக்கம் செய்தி வந்து அடிபட்டு போயிடும்னு நினைச்சிருக்கலாம் ஒன்று. இன்னொன்று வந்து முதலமைச்சருடைய செய்தி வந்து வர ஒரு ஐரோப்பிய சுற்றுப்பயணம் ஜெர்மன், இங்கிலாந்துக்கெல்லாம் போய் சென்று தந்தை பெரியாருடைய சிலை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் திறந்து வைத்துவிட்டு முல்லை பெரியார் அணை கட்டிய பென்னிக்கு கூடிய இல்லத்திற்கு சென்று அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து விட்டு பதினைஞ்சாயிரம் கோடி ரூபாய் முதலீடு பெற்றுக்கொண்டு தமிழகத்துக்கு வருகின்ற தலைவருடைய செய்தியை தமிழகம் முழுவதும் நூக்கன் கார்னர் என்று சொல்லப்படுகின்ற மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை இந்த கூட்டணிகளுக்கு அனைத்து அனைத்து தலைவர்களுக்கும் உண்டு.
ம். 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 ம்.
ஆனால் மறுமலர்ச்சி திமுக, மறுமலர்ச்சி அல்ல மதிமுக, மகன் திமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கின்ற தலைவர் vaiko அவர்கள் அதை இரட்டிப்பு செய்கின்ற விதத்தில் என்னுடைய செய்தியை வெளியிட்டு அந்த செய்தியை மறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். இது கண்டனத்திற்குரியது.